ஐயோ அம்மா, என்ன வளர்த்த ஆயா, ஐயையோ பின்னாடி இவ்வளோ பெருசா ஒரு மூட்டை இருக்கு, இது உழுவவும் மாட்டேங்குது, என்னை விட்டு போகவும் மாட்டேங்குது, ரொம்ப பாரமா இருக்கு. என்னதான் பண்றது? இதுல இருந்து காப்பாத்துறதுக்கு ஆளே இல்லையா? இதுல இருந்து காப்பாத்துறதுக்கு ஆளே இல்லையா?
யோ யார் யா நீனு?
ஐயா பின்னாடி பாத்தீங்களா இல்லையா? ஐயா வர்றப்ப தானே வந்தீங்க, பாத்தீங்களா இல்லையா?
ஏய்யா இவ்வளோ பெரிய பயில்வான் இருக்கிறப்ப நீ பாத்தீங்களான்னு கேக்குற?
ஐயா பயில்வான் ஐயா, இந்த ஊர்ல நீ தாரையா பலவான் ஐயா. இன்னைக்கு நீங்க உங்களை பார்த்ததுனால எனக்கு திருநாள் ஐயா.
ஆமாயா.
ஐயா கொஞ்சம் பாருங்க ஐயா, இந்த பாரத்தை எப்படியாவது என்கிட்ட இருந்து இறக்கி விட்டுருங்க ஐயா.
யோ இதெல்லாம் எனக்கு ஒரு விஷயமே இல்லையா, சுண்டு விரல்ல தூக்கிடுவேன் பாரு. இப்ப
ஆ பாருங்கிறேன், பாக்குறேன். இழு ஐயா ஐயா நான் பின்னாடி வரேன் ஐயா.
என்ன வர மாட்டேங்குது? ஐயோ ஒழுங்கா நின்னியா நீ வேற. யோ மூட்டையா உடியா உடியா இன்னியா எடுத்து காட்டுறேன்.
ஐயா ஐயா
ஐயோ என்ன வர மாட்டேங்குது? நம்ம ரொம்ப சவால் விட்டோமே.
ஐயா எடுத்து விடுங்க ஐயா.
யோ ஏன்யா நீ வேற, நானே காலையில எப்போவுமே ஐம்பது பச்சை முட்டை திம்பேன், நல்லா ஸ்ட்ரென்த் ஏறுறதுக்கு நூறு புஷ்அப் எடுப்பேன். இன்னைக்கு சாப்பிடாம வந்துட்டேன், அதனால தான் இப்படி இருக்கு. நீ இங்கே இரு, நான் போய் சாப்பிட்டு வரேன். இரியா நான் வந்து எடுக்கிறேன், இங்கே நின்னியா.
ஐயா ஐயா ஐயோ என்னது ஐம்பது பச்சை முட்டை கொடுப்பேன்றாரு, புஷ்அப் எடுக்கிறேன்றாரு. இவரு தான் பலவான்னு நினைச்சேன், இவராலே இதை பாரத்தை இறக்க முடியலையே, இந்த மூட்டையை அவுக்க முடியலையே, வேற யார் எனக்காக செய்வா? யாரோ தூரத்துல வராங்களே, டாக்டர் வராங்க, ஆப்ரேஷன் தியேட்டர் போயாவது சரி பண்ணிடலாம். ஐயா ஐயா ஐயா
என்னய்யா உனக்கு பிரச்சனை? என்னய்யா இப்படி நிக்கிற?
டாக்டர் ஐயா கொஞ்சம் பின்னாடி பாருங்க ஐயா.
திரும்பியா பின்னாடி பின்னாடி ஏதேதோ தெரியுதேயா.
ஐயா மேல இருக்கிற மூட்டைய பாருங்க ஐயா.
உனக்கு என்ன ப்ரெஷர் இருக்கா, இல்லை வேற எதுவும் நோய் இருக்காயா?
ஐயா ப்ரெஷரும் இல்ல, குக்கரும் இல்லையா, நோயும் இல்ல, பேயும் இல்லையா.
அப்புறம் என்னயா பிரச்சனை உனக்கு?
இந்த பாரத்தை மட்டும் என்கிட்ட இருந்து எப்படியாவது இறக்கி வச்சிருங்க ஐயா.
இவங்கிட்டேருந்து எப்படியாவது காசை கறந்துடலாம். சரியா, ஒன்று பண்ணு, நீ எங்களோட ஹாஸ்பிட்டல் வா. எனக்கு கட்டியா இருந்தாலும் மூட்டையா இருந்தாலும் ஒரே ஆப்ரேஷன் தான்.
ஆ ஓகே ஐயா, வரேன் ஐயா.
அப்பனா நீ ஒரு ரெடி பண்ணிக்கோ, பக்கத்துல வாயா, யாருக்கும் தெரியக்கூடாது. ஒரு பத்து லட்சம் மட்டும் ரெடி பண்ணிக்கோ.
பத்து லட்சமா? பத்து பைசா கூட வழி இல்லாம இருக்கேன், பத்து லட்சம்ன்றீங்க. போங்கய்யா, எனக்கு ஆப்ரேஷனும் வேணாம் ஒண்ணு வேணாம்.
யோ அப்பனா நீனு இப்படியே நடையா.
இந்த ஐயாவுக்கு கொழுப்ப பாரு, நம்மள மாதிரியே நடக்கிறாரு. டாக்டராலையும் சரி பண்ண முடியல, பலவானாலையும் சரி பண்ண முடியல, இதுல இருந்து யாருதான் சரி பண்ணும்?
ஆடும் கிடைக்க மாட்டேங்குது, மாடும் கிடைக்க மாட்டேங்குது. எல்லாம் வச்சுக்கிட்டே இல்லை இல்லைங்கிறாங்க. பார்ப்போம், ஏதாவது நீ கிடைக்குதான்னு பார்ப்போம். என்னக்கா இழுத்து இழுத்து வர?
ஐயா ஐயா கொஞ்சம் பின்னாடி பாருங்களேன் ஐயா.
இழுக்கிற இழுப்பே சரியில்லையே. என்னம்மா அது போந்தா கோழி மாதிரி பெருசா இருக்கு?
இது எப்படியாவது ஐயா போந்தா கோழிலாம் இல்லையா, கொஞ்சம் பின்னாடி பாருங்க, நல்லா பாருங்க ஐயா.
இல்லைம்மா, நீ பொய் சொல்ற. ஒன்றும் இல்லைம்மா, அதை லைட்டாக அப்படி கிழிச்சு கோழி தோலை உரிக்கிற மாதிரி உரிச்சு கண்டம் துண்டம் துண்டமா வெட்டி கிலோ ஐநூறுரூவான்னு வித்துடுவாங்கம்மா.
ஐயா நான் என்ன ஆடா இல்ல கோழியா? என்னை கண்டந்துடமா வெட்டி விக்கிற பாக்குறீங்க?
ஏம்மா நீ போந்தா கோழியை வச்சுக்கின்னு என்னை ஏமாத்திட்டு இருக்க.
போங்கய்யா. ஐயோ நிஜமா பாருங்க ஐயா, போண்டா கோழிலாம் இல்லையா?
ஏ காலு காலு தெரியுங்கம்மா, காலுமா காலு.
ஐயா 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 நீங்க போங்கய்யா, நீங்க போங்கய்யா.
செய்ய எதுக்குமே வழியில் யார்ட்டாச்சும் இருக்குமா ஆடு கோழி?
யாருமே எனக்கு சரி பண்ணவே முடியாதா? இந்த பாரத்துல இருந்து யாருமே எனக்கு விடுதலை கொடுக்கவே முடியாதா? என்ன பண்றது?
என் மகனே, நீ என்கிட்ட வா.
ஏசப்பா,
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருகிறேன்.
ஐயோ ஏசப்பா, ரொம்ப நன்றி ஏசப்பா. ஒரு நொடி பொழுதுல என்கிட்ட இருந்த எல்லா பாரத்தையும் நீங்க நீக்கிட்டீங்க ஏசப்பா. எல்லாருமே வந்தாங்க, எல்லா மனுஷங்களும் வந்தாங்க. யாராலையும் என்கிட்ட இருந்த பாரத்தை நீக்கி போட முடியல, யாராலையும் என்னையால என்கிட்ட இருந்த பாரத்துல இருந்து விடுதலை கொடுக்க முடியல. ஆனா எங்க ஏசப்பா ஒரு நொடி பொழுதுல இருந்து என் பாரத்துல இருந்து என்னுடைய பாவத்துல இருந்து விடுதலை கொடுத்துட்டாரு. ரொம்ப நன்றி ஏசப்பா, ரொம்ப நன்றி ஏசப்பா.